அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் வெள்ளிக்கிழமை எடுத்த Vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து பூஜை பண்ணுறதுக்காக நான் வந்து வியாழக்கிழமையே வந்து பூஜை சாமான்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமி ஃபோட்டோஸ்க்கும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே வந்து சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். வீடு ஃபுல்லாக மாப்பும் போட்டேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வியாழக்கிழமை வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுனால நான் வெள்ளிக்கிழமை வந்து நாலரை மணிக்கு தான் எழுந்தேன். நாலரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வழக்கமாக வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை ரூமுக்கு வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து பூ வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால ஆறு டு ஏழு சுக்கிரை ஓரையில் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு மட்டும்தான் ஏற்றிருந்தேன். பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, டெய்லி வந்து தலைக்கு குளிக்கணுமா இல்லை நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் வந்து மறுநாள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து கணவன் மனைவி வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அப்போவும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றணும். அப்புறம் வந்து இன்னொன்றும் கேட்டிருந்தாங்க, பீரியட்ஸ் ஆனால் வந்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணணுமா இல்லை டே ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நம்ம தொடர்ந்து ஒரு பத்து நாள் ஏற்றிட்டு வரோம் அப்படின்னா, இப்போ திடீர்னு வந்து நமக்கு பீரியட்ஸ் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மூணு நாளோ இல்லை அஞ்சு நாளோ நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விளக்கு ஏற்றலாம். அது வந்து நம்ம பதினோராவது நாளாக வந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம். மறுபடியும் வந்து நம்ம ஃபஸ்ட் டேலேருந்து கணக்கு வச்சுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்ம வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, அமாவாசை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக ஏற்றலாம். நம்ம நம்ம வந்து பீரியட்ஸ் டைமை தவிர மற்ற எல்லா நாளுமே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். இன்றைக்கி குபேர விளக்கு கூட நான் புதுசாக வாங்கின்னு வந்து வச்சுருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி தான் வந்து ஏற்றினேன். பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யும்போது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கோன் சாம்பிராணி வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோனில் கனகதாரா ஸ்லோகம் வந்து போட்டுட்டு நானும் வந்து படிச்சுட்டு இருந்தேன்.
அப்புறம் டைம் வந்து ஆறரை மணி ஆனதும் பூஜை ரூமுக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நைவேத்தியமாக வந்து கற்கண்டு சாதம் தான் வந்து பண்ணியிருந்தேன். கற்கண்டு சாதமும் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியை, அதனால் வந்து நான் முன்னாடி நாளே வந்து கல் உப்பு பாக்கெட்டும் மஞ்சளும் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். நம்ம வந்து பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைசியில் நான் வந்து அதை மறந்தே மறந்துட்டேன் வைக்கவே. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் கல் உப்பும் மஞ்சளும் வச்சு நான் வந்து ஈவினிங் சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து பால் ஊற்றி போட்டுட்டேன். பால் ஊற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து பச்சை பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த பச்சை பயிறு வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பச்சை பயிறு தோசை தான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து நம்ம முளை கட்டியும் நம்ம வந்து அரைச்சி செய்யலாம். நான் வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து பச்சை பயிறு வந்து ஊற வச்சுட்டு காலையில் வந்து எடுத்து அரைச்சி நான் செய்ய போகிறேன். பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இது கூட போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு சீரகமும் இது கூட சேர்த்துக்கலாம். மிளகு வந்து ஒரு ஸ்பூனும் சீரகம் ஒரு ஸ்பூனும் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் கூட இது கூட போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, அதனால் வந்து நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை கொத்தமல்லி போடலை. இஞ்சி மிளகு சீரகம் இது மட்டும் போட்டு உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம போட்டு அரைச்சிருந்தோம்னா மாவு வந்து நல்லா க்ரீனிஷாக நல்லா இருந்திருக்கும், பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லா க்ரீனாக இருந்திருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி போடலைன்றதுனால கலர் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. மாவு வந்து அரைச்சி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து சத்துமாவு கஞ்சி செய்யலான்னு சொல்லிட்டு சத்துமாவு கஞ்சி தான் வந்து செய்ய போகிறேன். பசங்க வந்து தூங்கி எழுந்திரிச்சதும் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து சத்துமாவு கஞ்சி தான் வந்து குடிப்பாங்க. அதனால் வந்து நான் சத்துமாவு கஞ்சி தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் உருளியில் வந்து பூ போட்டு வைக்கவே மறந்துட்டேன். அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு உருளியில் வந்து பூ போட்டு வாசலில் எடுத்துமே வச்சுட்டு வந்தேன். பச்சைப்பயிறு தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி தான் வந்து அரைச்சிருந்தேன். தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு வந்து பச்சை மிளகாய் இல்லை, அதனால் வந்து காஞ்ச மிளகா தான் போட்டு அரைச்சிருந்தேன். இந்த தோசைக்கு வந்து தேங்காய் சட்னியும் கார சட்னியும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க சொல்லவே பார்த்திங்கன்னா பசங்க வந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. சரி பசங்களுக்கு வந்து சத்துமாவு கஞ்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து ஒரு டம்ளர் வந்து கஞ்சி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்ற வந்தாச்சு. இந்த மாவில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு கலந்து நம்ம தோசை செஞ்சோம்னா தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். பசங்களும் பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் இல்லாட்டி நெய் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு ஊற்றி நம்ம தோசை செஞ்சுக்கலாம். பாருங்கள், தோசை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையில் நாங்கள் எல்லாருமே பச்சை பயிறு தோசை தான் வந்து சாப்பிட்டுருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் எடுத்து சிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து நன்னார் ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு நன்னார் ஜூஸ் தான் வந்து போட்டுட்ருக்கேன். வெயில் காலத்தில் நன்னார் ஜூஸ் குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்னார் ஜூஸ் குடித்தோன்னா உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். நான் காலையிலேயே வந்து நன்னார் ஜூஸு போட்டு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பசங்க வந்து தேவையானப்போ வந்து எடுத்து குடிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.